Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். போலீஸ் காவலில் உயிரிழந்த இளைஞன் விசாரணையில் புதிய திருப்பம். யாழ்ப்பாணத்தின் வறுமையின் கொடுமை, பரிதாபகரமாக பறிபோன குடும்பஸ்தரின் உயிர். சிஐடியிடம் பிள்ளையான் அம்பலப்படுத்திய பெயர், விசாரணையில் சிக்கிய கடிதங்கள். தென்னிலங்கையில் சினிமா பாணியில் கொடூரமாக கொலை செய்யப்பட்ட நபர், வெளியான தகவல். பிள்ளையான் சிறையில் நீலை கண்ணீர் வடிக்கும் கருணா. நள்ளிரவு முதல் எரிபொருள் விலையில் மாற்றம், வெளியான தகவல். யாழ்ப்பாணத்தில் சிறுமியை தவறான நடத்தைக்குட்படுத்திய சூத்திரதாரி கைது. சட்டவிரோத செயற்பாடுகளில் அனுர அரசாங்கம், சாணக்கியன் விமர்சனம். தொடர்வன விரிவான செய்திகள். நெல்லிக்கடி போலீசாரால் கைது செய்யப்பட்டதன் பின்னர் உயிரிழந்ததாக கூறப்படும் நிமேஷ் தத்சர என்ற இளைஞனின் மரணம் தொடர்பான சாட்சி விசாரணைகளை எதிர்வரும் பதினாறாம் தேதி ஆரம்பிக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் நேற்று தீர்மானித்துள்ளது. இதன்படி குறித்த தினத்தில் சாட்சியம் அளிப்பதற்காக நீதிமன்றில் முன்னிலையாகுமாறு ஐந்து சாட்சியாளர்களுக்கும் அழைப்பாணை விடுவிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு நீதவான் இதன்போது உத்தரவிட்டுள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கோரிக்கையை பரிசீலித்ததன் பின்னர் கொழும்பு மேலதிக நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். முன்னதாக பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுக்கு அமைய குறித்த இளைஞரின் சடலம் தோண்டி எடுக்கப்பட்டு மூன்று பேர் கொண்ட மருத்துவ குழாமினால் பிரேத பரிசோதனை நடாத்தப்பட்டதாகவும் அதன் முதற்கட்ட அறிக்கை நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்படும் எனவும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றுக்கு அறியப்படுத்தியுள்ளது. அத்துடன் பரிசோதனையின் போது எடுக்கப்பட்ட மாதிரிகள் தலைமை தடவியல் மருத்துவ அதிகாரிக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் கோண்டாவில் வீதியில் நேற்றைய தினம் பயணித்த குடும்பஸ்தர் ஒருவர் திடீரென வீதியில் மயங்கி விழுந்து உயிரிழந்துள்ளார். இதன்போது நாராயணன் வீதி கோண்டாவில் கிழக்கு கோண்டாவிலைச் சேர்ந்து கந்தசாமி கலியுக வரதன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில் குறித்த நபர் வறுமை காரணமாக நேற்று காலை உணவு அருந்தாமல் வெளியே சென்றுள்ளார். பின்னர் மதியம் கோண்டாவில் வீதியில் பயணித்த வேளை திடீரென மயங்கி விழுந்துள்ளார். பின்னர் அவரை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளை அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக வைத்தியர்கள் தெரிவித்தனர். சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக சடலம் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது.
சிஐடியினரால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் அம்பலப்படுத்திய தகவல்களின்படி மேலும் பலரிடம் குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இதன்படி சிவநேசத்துரை சந்திரகாந்தனிடம் நடாத்தப்பட்ட விசாரணையின் போது தெரியவந்த தகவல்களின் அடிப்படையில் அவருடன் சிறையில் இருந்து கலீல் என்ற புலனாய்வு அமைப்புகளுடன் தொடர்பில் இருந்த நபரை சிஐடியினர் விசாரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. புலனாய்வு அமைப்புகளுடன் தொடர்பில் இருந்த குறித்த நபர் பிள்ளையானை என்கின்ற சிவநேசத்துரை சந்திரகாந்தனுடன் நீண்ட காலமாக தொடர்பில் இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. பிள்ளையானின் பெயரில் சில கடிதங்களை அவர் எழுதியுள்ளதாகவும் சிஐடியினர் தெரிவித்துள்ளனர். பிள்ளையானுடன் இருந்து முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள் எட்வின் சில்வா, கிருஷ்ணன் ராஜா, ரங்கசாமி கருநாயகம் மற்றும் வினோத் ஆகிய மூன்று பேரிடமும் எதிர்காலத்தில் விசாரணைகள் நடாத்தப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஹம்பாந்தோட்டையில் உணுக்கம் வெகர பிரதேசத்தில் கூரிய ஆயுதத்தால் தாக்கியொருவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். லுணுகம்பெகர போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த முறைப்பாட்டிற்கு அமைய விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் அக்கரக்கல் கொடலுணுக்கம் வெகர் பிரதேசத்தில் வசிக்கும் அறுபத்தி ஏழு வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த போது பின்னால் வந்த கெப் வண்டியொன்று மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் மீது மோதியுள்ளது. மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் வீதியிலிருந்து தூக்கி எறியப்பட்ட நிலையில் சந்தேக நபர் வாகனத்தை நிறுத்தி காயமடைந்த நபரை அணுகியுள்ளார். பின்னர் கோடாரியால் தாக்கி கொலை செய்துவிட்டு கெப் வண்டியில் அங்கிருந்து தப்பிச் சென்றார். சடலம் ஹம்பாந்தோட்டை மருத்துவமனையில் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட கோடாரி மற்றும் கெப் வண்டியுடன் இருபத்தி ஏழு வயது சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். லுணுகம்பெகர போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பிள்ளையான் தற்போது சிறையில் இருப்பது கொடுமையான விடயம். ஏற்கனவே இல்லாத பிரச்சனையில் நான்கு வருடங்கள் சிறையில் இருந்தவர். அப்போது அவர் நிரபராதி என வெளியே வந்தவர். அவ்வளவு காலத்திற்கும் யார் பதில் சொல்வது? அதுபோன்றுதான் தற்போதும் நடைபெற்றிருக்கின்றது. அதற்காக வேண்டி வெளிநாட்டில் இருக்கின்ற ஊதுகுழல்கள் கத்திக் கொண்டிருக்கிறார்கள் என முன்னாள் பிரதி அமைச்சரும் தமிழர் ஐக்கிய சுதந்திர முன்னணியின் தலைவருமான விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு பெரும்பான்மையான மக்கள் வாக்களித்து எமது உறுப்பினர்களை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அது கிழக்கு மாகாணத்திற்குரிய ஒரு அத்திவாரமாகும். தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி என்பது கிழக்கு மாகாண மக்களுக்காக முதன் முதலாக உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி. அக்கட்சியின் சின்னம் தான் படகு சின்னம். அதனூடாக கிழக்கு மாகாணத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் எமது நோக்கம். அம்பாறை மாவட்டத்திலேயே அறுபது கிராமங்கள் இல்லாமல் போய்விட்டன. மட்டக்களப்பில் தளவாய் கிராமமும் இல்லாமல் போய்விட்டது. அதற்கு எல்லாம் துணிந்தவன் முன்வர வேண்டும். நாங்கள் துணிந்துதான் நிற்கின்றோம். தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்ற ஒன்றில்லை. அவர்களுக்கு தலைவரும் இல்லை, யாரும் இல்லை. தலைமை போட்டிக்கு வழக்கு வைத்து ஆளுக்கு ஆள் சண்டை பிடிக்கிறார்கள். வடக்கு மக்கள் அவர்களை விரட்டியுள்ளார்கள். அவர்களை கிழக்கிலும் விரட்டி அடிக்க வேண்டும். அரசாங்கத்திடம் பின் கதவால் சென்று முன் கதவால் அரசாங்கத்தை அவதூறாக பேசுவதாக நடிக்கிறார்கள். அவ்வாறானவர்கள் தான் அவர்கள். அவர்கள் அரசாங்கத்தின் முகவர்களாக இருந்து செயற்பட்டவர்கள்.
இதனை வடக்கு மக்கள் நன்கு அறிந்துவிட்டார்கள். கிழக்கு மாகாண மக்களும் இதனை உணர்ந்து செயல்பட வேண்டும் என்பதைத்தான் கூறிக்கொள்கிறேன். இவைகள் அனைத்தும் வீசி எறிந்துவிட்டு கிராமத்து மக்கள் எமது போராளிகள் எமது வேட்பாளர்களை வெற்றி பெற வைக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார். பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்தின்படி நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருளின் விலை திருத்தப்பட்டுள்ளது. அதன்படி இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது ரூபாவாக இருந்த ஒக்டேன் தொன்னூற்றி இரண்டு ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை ஆறு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை இருநூற்றி தொன்னூற்றி மூன்று ரூபாவாகும். முன்னூற்றி அறுபத்தொரு ரூபாவாக இருந்த ஒக்டேன் தொன்னூற்றி அஞ்சு ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை இருபது ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை முன்னூற்றி நாற்பத்தி ஒரு ரூபாவாகும். இதேவேளை இருநூற்றி எண்பத்தி ஆறு ரூபாவாக இருந்த ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை பனிரெண்டு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை இருநூற்றி எழுபத்தி நான்கு ரூபாவாகும். அத்துடன் முன்னூற்றி முப்பத்தி ஒரு ரூபாவாக இருந்த சூப்பர் டீசல் பெட்ரோல் ஒன்றின் விலை ஆறு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை முன்னூற்றி இருபத்தைந்து ரூபாவாகும். மேலும் மண்ணெண்ணெய் ஒரு லிட்டரின் விலை ஐந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலை நூற்றி எழுபத்தி எட்டு ரூபாவாகும். யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட தொல்புரம் பகுதியில் வசித்து வந்து பதினான்கு வயதுடைய சிறுமியொருவரை தவறான நடத்தைக்குட்படுத்திய இரண்டு பெண்கள் உட்பட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த சிறுமியை தவறான நடத்தைக்குட்படுத்திய மேலும் ஒருவரை நேற்றைய தினம் வட்டுக்கோட்டை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். வட்டுக்கோட்டை காவல் நிலைய பொறுப்பதிகாரி கோஸ்தா தலைமையிலான குழுவினர் நேரடியாக சென்று இந்த கைது நடவடிக்கையை முன்னெடுத்தனர். இந்த சம்பவம் குறித்து இதுவரை அறுவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் நாளைய தினம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டவர்கள் பலர் திசை காட்டிய சின்னத்திலேயே தற்போது தேர்தலில் களமிறங்கியிருக்கிறார்கள் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு காக்காச்சுவடி கிராமத்தில் நேற்று நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டவர்கள் பலர் திசை காட்டிய சின்னத்திலேயே தற்போது தேர்தலில் களமிறங்கியிருக்கிறார்கள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இங்கு வந்து எமது மக்களின் பிரச்சினைகளை பார்க்கப் போவது அல்ல. எமது மக்களுடைய பிரச்சினைகள் எமக்குத்தான் தெரியும். யானையினால் ஒருவர் பாதிக்கப்பட்டால் உடனே அந்த இடத்தில் நிற்பவர்கள் நாங்கள்தான். இது ஒரு புறம் இருக்கு. படகு சின்னத்திலேயே போட்டியிடுகின்றவர்கள் அவர்களுடைய கட்சியின் தலைவர் புகைப்படத்தை பிரசுரிக்காமல் தொண்டு பிரசுரங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். எவராவது எமது கட்சியின் தலைவரின் புகைப்படத்தை பிரசுரிக்காமல் பிரசுரங்களை விநியோகிப்பார்களா? அவர்களுக்கே புரிந்துவிட்டது, அவர்களுடைய கட்சி தலைவரின் படத்தை இட்ட பிரசுரங்களை விநியோகித்தால் அவர்களுக்கு கிடைக்கும் வாக்கு இல்லாமல் போய்விடும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.